ஆங்கிலேயர் ஆதிக்கத்தை ஆண்டங்காண செய்திடுவார்.
அப்படி ஆமா.
ஓங்கி எழும் விடுதலை போரை ஒழித்து கட்ட எண்ணம் கொண்டார். ஓங்கி எழும் விடுதலை போரை ஒழித்து கட்ட எண்ணம் கொண்டார்.
மூழ்கி எழும் விடுதலை போரை முடித்து கட்ட எண்ணம் கொண்டு மூழ்கிவிடும் விடுதலை முடித்து கட்ட எண்ணம்
போது எண்ணம் பெற்றார். போது எண்ணம் பெற்றார்.
பங்கு தலைவன் அரவிந்தரை வழக்கு போட்டு சிறையில் வைத்தான்.
பங்கு தலைவன் அரவிந்தரை வழக்கு போற்ற செய்து விட்டார்.
அங்கிருந்த சந்திரபாலை அழைத்து சாட்சி சொல்ல சொன்னான். வஉசியும் சிவாவும் இரட்டை குழல் துப்பாக்கி போல் செயல்பட்டு ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தை ஆட்டம் காண வைத்துவிட பிரிட்டிஷ் அரசு இருவரையும் சிறையில் தள்ள திட்டமிட்ட நேரத்தில் வங்காள தேசத்திலே விடுதலை வீரர் அரவிந்தர் அவரை பொய் வழக்கு போட்டு சிறையில் தள்ள திட்டமிட்டு பிபின் சந்திரபாலை பொய் சாட்சி சொல்ல வற்புறுத்தினார்கள் இந்த வெள்ளையர்கள்.
அப்படி
சரி,
எப்பா
உனக்கு என்ன வேணாலும் நாங்க தருகிறோம்,
போய் சாட்சி அப்பமே இருந்திருக்கு.
நீ வந்து ஒரு பொய் சாட்சி சொன்னா போதும், அரவிந்தரை தூக்கி உள்ளே வச்சிடலாம்.
ஆமா, எல்லாம் அள்ளி தந்துருவோம் உனக்கு.
ஆமா
என்னுடைய விரலை எடுத்து என் கண்ணை குத்துவது போன்று எங்களை வைத்து என்னுடைய நாட்டில் வாழும் தேசபக்தர்களை அடிமையாக்க நினைக்கின்றாயே, போடா நீயும் உன்னை சார்ந்தவர்களும்
அதோட
என்றதும்
வீணர்களே, உங்களை வெட்டி வீழ்த்தாமல் நாங்கள் ஓய மாட்டோமடா.
அதற்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னான்?
மறுத்து விட்டார் சந்திரபாலர்.
ஏ மறுத்து விட்டார்,
சந்திரபாலர் மனங்கோதித்தார் பரங்கியர்கள்.
ஏ மறந்து விட்டார் அந்த பரங்கியர்கள்.
உடனே 6 மாதம் சிறையில் வைத்தார்.
அவர் 6 மாதம் சிறையில் இட்டார்.
சிறையில் வைத்தார்.
வங்க தேசத்தின் விடுதலை சிங்கம், வீரத்தின் சங்கமம், எங்கள் தலைவனுக்கு எதிராக நான் பொய் சாட்சி கூறுவதா? இதைவிட இந்திய தேசத்தின் விடுதலைக்காக உயிரையே விடுவேனே தவிர பொய் சாட்சி கூறவே மாட்டேன். போடா பரங்கி பயலே, வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
பொய் சாட்சியா சொல்லுகிறாய் போக்கத்தவனே, எங்கள் நாட்டை நீங்கள் ஆக்கிரமித்து அடிமையாக்கியது அடாத செயல். உனது பிரிட்டிஷ் வேறு நாட்டான் உன்னுடைய நாட்டை அபகரித்தால் நீ பொறுத்துக் கொள்வாயா?
அதானே.
எங்களுக்கும் அதே நிலைமைதானே.
இதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டாமா? 50 ஆண்டுகளில் மட்டும் பல லட்சம் இந்தியர்களை கொன்று குவித்தீர்களே, இது நியாயமா?
அதானே
சொல்லுங்கள். இதை விசாரணை செய்து தண்டனை வழங்குவது எந்த நீதிமன்றத்தில்? இந்த தர்மத்தை, இந்த அதர்மத்திற்கு எல்லாம் எப்பொழுது எங்களுக்கு நீதி கிடைக்கும்? அதை சொல் முதலில் என்று இந்த பிபின் சந்திரபாலர் மிகவும் பயங்கரமாக கோபம் கொண்டு உடனே ஆங்கில அரசு பிபின் சந்திரபாலருக்கு 6 மாதம் சிறை தண்டனை விதித்தது. உடனே இந்த சந்திரபாலர் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்?
மங்குயில் கூவிடும் பூஞ்சோலை, மாங்குயில் கூவிடும்
அப்படி மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை,
என்னை மாட்டிட நினைக்கும் சிறைச்சாலை,
பூஞ்சோலை
மாட்டி நினைக்கும் சிறைச்சாலை.
அலை
மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை, என்னை மாட்டிட நினைக்கும் சிறைச்சாலை, வந்தே மாதரம், வந்தே மாதரம்
வந்தே மாதரம், வந்தே மாதரம்
வந்தே மாதரம்.
என்று பிபின் சந்திரபாலர் 6 மாதம் சிறைக்கு சென்றார்.
சரி
தண்டனை முடிந்து விடுதலையானார் சந்திரபால்.
சரி.
அதன் பிறகு என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்கின்றார்?
விடுதலை அடைந்த பிபின் சந்திரபாலருக்கு தூத்துக்குடியில விழா நடத்த அந்த ரெட்டை குழல் துப்பாக்கி ரெண்டும் பிளான் போட்டது.
சரி
யாரெல்லாம்? வஉசியோ சுப்பிரமணிய சிவமோ
சரி.
ஆமா
இல்லையா?
ஆமா.
ஆமா.
ஊர்வலம் நடத்தப்படும் ஏற்பாடு எல்லாம் செய்யப்பட்டது.
சரி.
சரி.
உடனே அந்த திருநெல்வேலி கலெக்டர் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்கின்றார்?
திருநெல்வேலி சீமை முழுதும் திருவிழா கோலம் பூண்டிருக்க தூத்துக்குடி நீதிபதி சிதம்பரத்தை வரவழைத்து ஒரு போதும் அனுமதி இல்லை,
அனுமதி இல்லை,
உடனே நிறுத்து ஊர்வலத்தை.
ஏய்!
ஒரு போதும் அனுமதி இல்லை,
அனுமதி இல்லை,
உடனே நிறுத்து ஊர்வலத்தை.
இல்லை.
திருநெல்வேலி மாவட்டம் முழுதும் விழாக்கோலம் பூண்டிருந்தது.
அப்படி அப்படி
சரி.
அப்போது தூத்துக்குடி மேஜிஸ்ட்ரேட் சிதம்பரனாரை வரவழைத்து, மிஸ்டர் சிதம்பரம் பிள்ளை,
அப்படி.
புள்ளை.
என்ன என்ன?
அவங்க சரியா தமிழ் பேச தெரியாதுல்ல, ஏதோ நம்மளும் தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் பேசி பார்ப்போம் இல்லையா?
ஆமா
ஆமா ஆமா.
ஆமா.
மிஸ்டர் சிதம்பரம் பிள்ளை,
ம்.
புள்ளை.
உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் சொல்ல போறேன்.
என்ன என்ன?
அதாவது நீங்க விழாவும் கூட்டமும் எதுவும் நீங்க நடத்தக்கூடாது,
அதை தடுத்து நிறுத்துவதற்கும் நீ நடத்தக்கூடாது என்று உத்தரவிடுவதற்கும் யாரடா நீங்கள்?
மீறி நடத்தினால் கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் என்பதை எச்சரிக்கிறேன்.
அதானே.
நீயும் உன் தண்டனை வைத்துக்கொள். எந்த தடை வந்தாலும் மீறி நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்துவோம், இந்த பேரணியை நடத்துவோம்.
உடனே வஉசி நீங்கள் கூறியதை அப்படியே எழுதி கொடுங்கள் என்று கேட்டார்.
ஆமா. சரி.
சில பேர் இப்படித்தான் சொல்லுவா.
ஆமா
முந்தியெல்லாம் சொல்லுவாங்க, 5 ரூபா தருவியா அப்படித்தான் கையெழுத்து போடுவேன். அதுல சில விஷயம் தெரிஞ்ச என்ன சொல்லுவான் தெரியுமா? சார் அப்பா அதை நீங்கள் 5 ரூபா வாங்கிட்டு தான் கையெழுத்து போடணும்னு எழுதி தாருங்கன்னு கேட்பான்.
ஆமா.
உடனே படபடன்னு எழுதி கொடுத்துருவாரு.
அந்த காலத்திலேயே அவங்க நமக்கு போராட்டம் தான், இந்த காலத்திலேயே அப்படிதான். சரி, இன்னொரு மொழியை கூட படிக்க நீங்க கையெழுத்து போடுங்கன்னு சொன்னா பிடிச்சி சிறையில போட்டுறான், செருத்து வச்சிருக்கான். என்ன கொடுமை!
மிஸ்டர் பிள்ளை, என்னையே மிரட்டுகிறீரா? உம்மிடம் மாட்டிக்கொள்ள நான் தயாராக இல்லை மேன். இதை மறுத்தா உடனே அவர் என்ன, யாரடா நீ என்னை கேள்வி கேட்க உனக்கு என்ன உரிமை இருக்கிறது?
ஆ
ஒவ்வொரு ஆண்டும் லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பொன் பொருட்கள், கோகினூர் வைரங்கள் கொள்ளையடித்து உங்கள் நாட்டிற்கு கடத்தி செல்கிறீர்களே, இதற்கு என்ன சமாதானம் எங்களுக்கு சொல்லப் போகிறாய்?
ஆ
எங்கள் புனித பூமியாம் பாரத தேசத்தை இரத்த பூமியாக மாற்ற உங்களுக்கு யாரடா கொடுத்தது உரிமை?
அதானே.
தேசபக்தி கொண்ட எங்கள் இளைஞர்கள் எங்களை எத்தனை பேரை தூக்கிலிட்டு கொன்றீர்கள், எத்தனை பேரை நாடு கடத்தினீர்கள், எத்தனை பேரை சிறைப்படுத்தினீர்கள், சித்திரவதை செய்தீர்கள்.
ஆ
இந்த அக்கிரமங்கள் செய்ததற்கு முதலில் நீ பதில் சொல்ல வேண்டும். சொல்ல போகிறையா இல்லையா? உடனே அவர் மிகுந்த கோபம் கொண்டு நீதிபதி சொல்றார்,
என்ன சொல்றாரு? ஆறு
மிஸ்டர் சிதம்பரம், நீ ரொம்ப சட்டம் படிச்சதுனால ரொம்ப லா பேசுறாய், இதெல்லாம் நாங்க ஒன்றும் பயப்பட மாட்டோம்.
ஆமா. ஆ
எங்க கிட்ட துப்பாக்கி இருக்கு மேன், துப்பாக்கி இருக்கு.
துப்பாக்கி இருக்கட்டா.
உன்னுடைய துப்பாக்கி குண்டுகளுக்கோ துப்பாக்கியை காட்டி மிரட்டுவதற்கோ அச்சப்படக்கூடியவன் அல்ல இந்த சிதம்பரம் பிள்ளை. அதை முதலில் தெரிந்து கொள்.
உடனே
துப்பாக்கி குண்டுகள் ஒருவேளை என் நெஞ்சை பிளந்து விடுமாக இருக்கும், அதற்காக அஞ்சு நடுங்கி ஒதுங்கக்கூடியவன் அல்ல நான்.
ஆ
ஆமா, இவர் சம்மதிக்காத உடனே உடனே திருநெல்வேலி கலெக்டரான விஞ்சித்துறை இதை அறிந்தான். இருவரையும் வரவழைத்து கைது செய்ய திட்டமிட்டான். பெரும் புரட்சி செய்து விட்டீர்,
செய்து விட்டீர்,
அங்கே போக வேண்டும் சீமை விட்டு.
பெரும் புரட்சி செய்து விட்டீர், இனி போக வேண்டும் நீங்கள் என்று.
டீர் செய்து விட்டீர்.
இதை அறிந்தார் திருநெல்வேலி கலெக்டர்.
சரி
ஆமா.
ஆமா, அவர் சொல்லுகிறான், துறை விஞ்சித்துறை சொல்லுகிறான், சுப்பிரமணிய சிவத்தை வஉசியின் தன் அலுவலகத்திற்கு உடனே அழைத்து வரும்படி, நீ உடனே போய் கூட்டிட்டு வா.
சரி சரி.
உடனே கொஞ்சம் அஞ்சாத ரெட்டை குழு துப்பாக்கி ரெண்டு வருது.
ரெண்டு குழல்.
ஆமா, அதை பேர் கொடுத்ததே வெள்ளைக்காரன் தாயா.
ஆமாப்பா, நல்ல பேரு.
விஞ்சித்துறை முன்னால் வந்து நிற்க கடும் கோபம் கொண்ட விஞ்சித்துறை இருவரையும் பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னான்?
உடனே அவன் சொல்லுகிறான், சுதேசி இயக்கத்தை பரப்புகின்றீர், சுதந்திர உணர்ச்சியை எழுப்புகின்றீர்,
சுதேசி இயக்கத்தை பரப்புகின்றீர், சுதந்திர வேட்கத்தை இயக்குகின்றீர்,
நிதம் ஒரு புரட்சி செய்து வந்தீர்,
ஒரு புரட்சி செய்து வந்தீர்,
நீங்கள் அடிமை நாங்கள் ஆளுவோர்.
சுதேசி புரட்சியை இயக்குகின்றீர், சுதந்திர உணர்ச்சியை தூண்டுகின்றீர்.
எங்கள் நாட்டு பொருட்களை எல்லாம் உங்கள் நாட்டில் விற்கவும் வந்தீர்.
எங்கள் நாட்டு
கொடுத்ததை எல்லாம்
உங்கள் நாட்டில் விற்கவும் வந்தீர்.
நீங்கள் செய்வது அத்தனையும் துரோகம்.
நீங்கள் செய்வது அத்தனையும் துரோகம்.
நாங்கள் உங்களை நாய் போல் சுடுவோம்.
சுதேசி இயக்கத்தை பரப்பிடும் நீங்கள், சுதந்திர உணர்ச்சியை எழுப்பும் நாங்கள். சுதேசி உணர்ச்சியை எழுப்பும் நீங்கள், சுதந்திர வேட்கையை பரப்பும் நாங்கள், பரப்பும் நாங்கள்.
கோபம் கொண்ட விஞ்சித்துரை சொல்லுகிறார்.
என்ன சொல்லுகிறார்?
மிஸ்டர் கப்பலோட்டி, மிஸ்டர் கப்பலோட்டி, சிதம்பரம்,
ஆறு
என்ன
சிதம்பரம்,
நீ சுதேசி இயக்கத்தை பரப்புவதும் சுதந்திர உணர்ச்சியை ஊட்டுவதும் இங்கிலாந்தில் தயாரித்து இங்கு வரும் பொருட்களை வாங்க கூடாது என்று பிரச்சாரம் செய்வதும்
அப்படி
எங்களுக்கு நாங்கள், அதாவது எங்களுக்கு நீங்கள் துரோகம் செய்கிறீர்கள்.
என்னடா துரோகம்?
நாங்கள் ஆளுவோர், நீங்கள் அடிமைகள். நாயை சுடுவது போல் சுட்டு தள்ளிவிடுவேன்.
ஆ
Understand? A man who fight as this, அதாவது despicably with the support of 30 crores of people, including thousands of different castes, he a freedom fighter, he a freedom fighter, bloody Indian. Mr. Chidambaram, this is for you, to be or not to be.
Ah
Okay? இதோ பார், மைண்ட் it, சொல்வதை கவனமாக கேள். இங்கிருந்து நீங்கள் இருவரும் போய்விடுங்கள், இல்லையேல் இது பிரச்சனைக்குரிய விஷயமாக மாறிவிடும் என்று சொல்.
ஆமா
ரெண்டு பேரும் சிறைக்கு போக வேண்டிய வரும்.
ஆ
என்ன சொல்லுகிறாய்?
நீ சிறைக்கு சென்றாலும் சரி, துப்பாக்கி குண்டுகள் எங்கள் உடம்பை சுளைத்தாலும் சரி, இதெல்லாம் நடக்காத விஷயம் அப்பனே.
ஆ ஆமா.
Your life is cat on the wall.
Ah
எங்கிருந்தோ வந்து நாய் போல் குரைத்து விட்டு நீ சென்றால் நாங்கள் அதற்கு அடிபணிய வேண்டுமா?
அதானே.
Mind it, mind it, okay?
உன்னுடைய மிரட்டலுக்கோ உன்னுடைய ஆதட்டலுக்கோ ஆச்சப்படக்கூடியவர்கள் அல்ல. துடிக்கிறது மீசை.
ஆ மீச எங்க இருக்கு உனக்கு?
உடனே வஉசி அப்படியே அலறி சிரித்தார்.
நீ ஆங்கிலத்திலே திக்குமுக்காடி பேசின உடனே நாங்கள் பயந்து விடுவோம் என்று எண்ணி விட்டாயா?
அதுக்கெல்லாம் நாங்க பயிர மாட்டோம்.
இங்கேப்பா. உடனே இவர் சொல்லுகிறார், I am a lawyer.
என்ன
அது உனக்கு தெரியுமா? இங்கே பார், நீ என்ன சொன்னாய் என்பதை சொல்லட்டுமா?
சொல்லி.
1000 ஜாதியை வைத்துக் கொண்டு 30 கோடி பேர் இருந்தும் அடிமையாக வாழுகிறார். இவன் விடுதலை வேண்டி போராடுகிறானா?
ஆஹா போ
இந்திய முட்டாள் சிதம்பரம், இது உனக்கு வாழ்வா அல்லது சாவா?
நீ.
அதுதானே உன் வாழ்வு. மதில் மேல் பூனை, சிறைக்கு செல்லுகிறாயா, போராட்டத்தை கைவிடுகிறாயா? இதைத்தானே நீ ஆங்கிலத்தில் சொன்னாய்.
ஆமா.
ஏய், இங்கேயும் படிச்சவன் நிறைய இருக்கான். நீ ஒன்னும் பேசிட்டு ஒன்னும் தப்ப முடியாதுடோ.
அப்பப்பா.
இங்கே பார், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
நீ சொல்வதை நாங்கள் கேட்க முடியாது.
அதான்.
இது யார் தெரியுமா? சுப்பிரமணிய சிவம். சரி, நாங்க ரெண்டு பேரும் நினைச்சா எதையும் செய்வோம்.
ஆ ஆ ஆ எதையும் செய்துறாங்க.
அப்போ வேற வாய்ப்பே இல்லை உங்களுக்கு. இனிமே துப்பாக்கி குண்டு தான் மருந்து.
ஆமா, உங்களுக்கு குண்டு தான் நீ.
அப்படியா?
ஆமா.
உடனே அவர்கள் திரும்ப சொல்றாரு சிதம்பரம்.
என்ன?
உடனே, அடே வெள்ளையனே, 1000 உண்டுங்கு ஜாதி எனில் அந்நியர் புகழ் என்ன நீதி? நாங்க 1000 ஜாதியை வச்சுட்டு சண்டை போடுவோம், ஜாதி தலைவனா இருப்போம், கோடி கோடியா கொள்ளை அடிப்போம், ஜாதியை வச்சு என்ன வேணாலும் பண்ணுவோம்.
ஆ ஆமா,
அதை நீ ஏன் கேட்கிற?
அதானே.
அது எங்களுக்குள்ள எங்களே அரசாங்கமே கேட்கல, அதுக்கப்புறம் நீ யாரையா கேட்க?
அப்பப்பா. ஆ
30 கோடியும் வாழ்வோம் வீழில் 30 கோடி முழுமையும் வீழ்வோம். நாங்க 30 கோடி பேர் இருக்கோம் இந்துக்கள். வாழ்வோம் இல்லைன்னா சாவோம். அதை பத்தி நீ ஏன் கேட்க? என் நாட்டுக்குள்ள நீ ஏன் வந்தா?
ஓஹோ, 1000 ஜாதிகள் இருந்தாலும் உங்களுக்குள் நீங்கள் ஒற்றுமையாக இருப்பீர்கள் என்று சொல்லுகின்றீர்கள்.
அதானே.
கொஞ்சம்
ஆமா.
உங்கள்
பிரிவினைகள் 1 கோடி என்றால் அது பெரிதாமோ?
புரிந்து விட்டேன். இனிமேல் உங்களிடத்தில் பிரிவினைவாதத்தை தூண்டிவிட்டால் நீங்கள் எப்படி ஒற்றுமையாக இருப்பீர்கள்?
ஆ
அதை பார்த்து விடுவோம்.
எங்களுக்கு தெரியும். இதோ பார், கோபம் கொண்ட விஞ்சித்திரே மிஸ்டர் கப்பலோட்டி, மிஸ்டர் கப்பலோட்டி, நீ இந்த சுதேசி இயக்கத்தை பரப்புவதும் சுதந்திர உணர்ச்சியை ஊட்டுவதும் தான் உன் வேலையாக இருக்கிறது.
கப்பலோட்டி.
அதே தான் என்னுடைய வேலை.
ஆமா.
ஏய், அது முடியாது. இங்கே கூட்டம் நடத்தவும் கூடாது, கோஷங்கள் போடவும் கூடாது
ஆஹா, நடத்தியே தீர்வோம்.
ஏய், நாங்கள் திட்டமிட்டபடி நடத்தியே தீருவோம்.
ஆமா,
நாங்கள் திட்டமிட்டதை சட்டம் போட்டு தடுப்பதற்கு யாரடா நீ?
அதானே.
என்று சொன்ன உடனே சுப்பிரமணிய சிவம் கொதித்து எழுந்து வீர சிரிப்பு சிரித்தார். மானம் கெட்ட வெள்ளையனே, உனது பரிவில்லாத பசப்பும் நெருப்பை மறைத்திடும் சிரிப்பும் நல் உணர்ச்சிகளை மழுங்க வைக்கும் மிருகத்தனமும் நன்றி கெட்ட நடத்தையும் நெறிகட்ட நாடகமும் அன்பு என்பதை அணு அளவு கூட அறியாத கொடுமையும் கொண்டவனே, என் தேசத்தை நீ அடிமைப்படுத்தி ஆக்குகிறாயா?
ஆ
விடமாட்டோம். நாங்களும் எங்கள் நாடும் எப்படிப்பட்டது என்று உனக்கு தெரியுமா என்று அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
அதானே. என்ன சொன்னார்?
தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே, தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே சாரத்திலே மிகு சாத்திரங்கண்டு தருவதிலே உயர் நாடு. ஆக்கத்திலே தொழில் ஊக்கத்திலே உயர் வீரத்திலே உயர் நோக்கத்திலே ஆக்கத்திலே திரள் கொண்ட மல்லர்தம் சேனை கடலின் உயர் நாடு. வன்மையிலே உள்ள திண்மையிலே மனத்தன்மையிலே மதி நுண்மையிலே உண்மையிலே தவறாத புலவர்கள் உணர்வினிலே உயர் நாடு. உணர்வினிலே உயர் நாடு. தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே சாரத்திலே மிக சாத்திரம் கொண்டு தருவதிலே உயர் நாடு. தருவதிலே உயர் நாடு. வீரம் தருவதிலே உயர் நாடு. வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
கேட்டாயா எங்கள் பாரதியின் பாட்டை?
அப்பா.
வீரம் விளைந்த மண்ணிலே பிறந்தவர்கள் நாங்கள். எங்களை நீ தூக்கிலே தொங்கவிட்டாலும் துண்டு துண்டாக வெட்டி போட்டாலும் சிறையிலே தள்ளினாலும் சித்திரவதை செய்தாலும் போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம். வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
மிஸ்டர் வஉசி, மிஸ்டர் சிவம், நீங்கள் ரெண்டு பேரும் விடுதலை போராட்டத்தை கைவிடவில்லை என்றால் திருநெல்வேலி மாவட்டத்தை விட்டு வெளியேற வேண்டியது இருக்கும்.
என்றால்
அதை சொல்வதற்கு நீ யாரடா? நீயாவது சொல்வதாவது உன் உத்தரவுக்கு நாங்கள் கட்டுப்படுவதாவது.
அதானே.
என்ன நீ ரொம்ப பேசுறாய், மத்தவங்க எல்லாம் கேட்கறாங்க, நீங்க ரெண்டு பேரும் கேட்க மாட்டேன்னு சொல்றீங்க ஏன்?
ஆமா.
மக்கள் எங்கள் பக்கம் இருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்து விட்டாய். மக்களை மடையனாக்கி வைத்த காலம் மாறிவிட்டது.
ஓஹோ,
இப்போது மக்கள் எங்கள் பக்கம் இருக்கின்றார்கள்.
அதான்.
ஆமாம், ஆமாம்,
அப்படியா? அதெல்லாம் முடியாது. போராட்டத்தை கைவிட விட்டே தீர வேண்டும்.
விடவே முடியாது.
முடியவே முடியாது.
எங்களை வெளியேற சொல்ல நீயா? உன் திட்டம் எங்களுக்கு புரிந்துவிட்டது. உன்னால் முடிந்ததை செய்.
ஆகட்டும்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
உடனே சிவாவையும் வஉசியையும் கைது செய்து பாளையங்கோட்டை சிறையில் அடைத்தார். அப்ப பாளையங்கோட்டை சிறை அப்பமே இருந்திருக்கோ?
சரி,
ஆமா, அப்பவே இருந்திருக்கு.
அப்படியா?
அது சரி, ஓ சரி, அப்படியா?
அவங்கள அழைச்சி அவங்களையும் கட்டிக்கிட்டாங்க.
ஆமா, நீ படித்தவனாச்சும் உனக்கு தான் தெரியும்.
சரி, உடனே
சரி, அப்பொழுது இச்செய்தி எங்கும் பரவுகிறது தெரியுமா?
அப்படி.
இவர்கள் இருவேரையும் அரசு பண்ணி உள்ள போட்டாச்சு.
சரி,
ஆமா
உடனே அந்த திருநெல்வேலி முந்தி தூத்துக்குடின்னு தனியா மாவட்டம் கிடையாது, ரெண்டா எல்லாம் சேர்ந்து ஒன்னோட தான் திருநெல்வேலி இல்லையா?
ஆமா,
ஆமா.
அது பெரிய மாவட்டம், மக்கள் நிறைய உடையவர்கள்.
சரி, ஆமா,
உடனே நான் அந்த திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் இந்த பிரச்சனை ஆயிடுச்சு.
சரி,
உடனே திருநெல்வேலி நகர் முழுவதுமே
நகர் முழுவதுமே
தீயை போல் எங்கும் பரவியது.
திருநெல்வேலி முழுவதுமே
முழுவதுமே
தீயை போல் பரவிடும்
பரவியது.
பெருந்திரளாய் இளைஞர் படை போர் முழக்கம் செய்திடுவார்.
ஆமா அப்படி சொல்லி போடி
கருத்து ஒருமித்த மாணவர்கள்
மாணவர்கள்
கல்லூரி விட்டு வெளியேறினார். உடனே பார்த்தார்கள், சுப்பிரமணிய சிவத்தை வ.உ. சிதம்பரனாரை ஆங்கில அரசு கைது செய்துவிட்டு இந்த பாளை சிறையில் இருப்பதை அறிந்து
அறிந்து
இந்த செய்தி காட்டு தீ போல் எங்கும் பரவியது.
திருநெல்வேலியில் மக்கள் பொங்கி எழுந்தார்கள். நம்ம கப்பலோட்டி தலைவரை உள்ள தள்ளிட்டாங்களா?
ஆமா, உள்ள தள்ளிட்டான்.
அப்படியா?
விடக்கூடாது, ஏய் எல்லாரும் புறப்படு
எல்லாம் புறப்படுப்பா.
வாருங்கள் வாருங்கள்,
என்று வந்தே மாதரம்.
போவோம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
மாணவர்கள் கல்லூரியை விட்டு வெளியேறினார்கள். தேசபக்த இளைஞர்கள் போராட்டத்தில் குதித்தார்கள்.
சரி,
எங்கும் புரட்சி வெடித்தது.
அப்படி
மக்களின் கொந்தளிப்பால் வன்முறை கட்டுக்கடங்காமல் போனது. வந்தே மாதரம் என்ற கோஷம் கேட்டுக்கொண்டே இருந்தது.
வந்தே மாதரம்
மக்கள் கூட்டம் கூடிக்கொண்டே இருந்தார்கள். உடனே விஞ்சுத்துறை துணை கலெக்டர் ஆஸ்துறைக்கு கலவரத்தை அடைக்க கட்டளை போடுறா.
ஆமா.
உடனே இவன் என்ன செய்தான் தெரியுமா? ஆஸ்துறை அங்க வந்து இவ இந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்தான் தெரியுமா?
என்ன வேலை பாடங்கள்லாம் செய்யறான்.
முதல்ல அவர்கள் ஒண்ணுன்னா செய்வாங்க.
ஆமா.
முதல்ல கண்ணீர் புகை, அதுக்கப்புறம் தண்ணி அடிச்சு விடுவாங்க. அதுலேயும் கேட்கலன்னா அடுத்தால கம்படி, அதில் ஆமா தடி அடி, அதுலேயும் கேட்கலன்னா துப்பாக்கி சூடு.
கம்பளி தடியடி. ஆமா,
முட்டுக்களை தான் சுடணுமா? அதனால் சில சமயங்கள்ல நெஞ்சிலையும் பட்டுறோம் இல்லையா?
அது மாறி வாய்ப்பு போல படம்.
ஆமா. உடனே அங்கு என்ன செய்தாருக்கு தெரியுமா?
என்ன செய்கின்றான் பாருங்கள்.
தடியடி நடத்தி பார்த்தான், தடியடி நடத்தி பார்த்தான்,
ஆமா,
அப்படி
தரங்கட்ட வெள்ளைக்காரன்,
தடியடி நடத்தி
நடத்தி பார்த்தார், நடத்தி பார்த்தார்.
தடியடி நடத்தி தரங்கட்ட
தரங்கட்ட அடித்தான்.
அடியடி நடத்தி
நடத்தி பார்த்தான்.
கொடியவன் துப்பாக்கியை எடுத்தான்.
அப்படி
கொடியவன் துப்பாக்கியை எடுத்தான். கூட்டத்தை நோக்கி சுட்டான்.
தடியடி நடத்தியே பார்த்தான்.
நடத்தி பார்த்தான்.
தடியடி நடத்தியே
பார்த்தான்.
தரங்கட்ட வெள்ளைக்காரன் தடியடி நடத்தியே
அடி நடத்தியே பார்த்தான்.
ஆத்துரை தடியடி நடத்தி பார்த்தான்.
அப்படி
கூட்டம் கட்டுக்கடங்காமல் கலவரம் மூண்டது.
முண்டது.
மண்.
உடனே இளைஞர்களை பார்த்து துப்பாக்கியால் சுட சொன்னா உடனே எல்லாரும் சுட்டான், இவனும் சுட்டான்.
சரி
4 இளைஞர்கள் உயிரிழந்தார்.
ஐயோ.
பலர் படுகாயம் அடைந்தனர். இதுக்கு பேர் தான் திருநெல்வேலி கலவரம்.
சரி.
அந்த சுதந்திர போராட்ட நூலிலே குறிப்பிடப்பட்ட வார்த்தை இதுவே திருநெல்வேலி கலவரமாகும். அதன் பிறகு வ.உ. சிதம்பரனாருக்கு 6 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் சுப்பிரமணிய சிவத்திற்கு 6 ஆண்டு சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்தான் கொடியவன் பின்கே என்ற வெள்ளைக்கார நீதிபதி.
ஐயோ.
சிவாவை திருச்சி சிறையிலும் வ.உ.சியை கோவை சிறையிலும் அடைத்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு போலீஸில் வேலை பார்த்த ஒரு போலீஸ்காரர் எங்களுக்கு 500 ரூபாய் கொடுத்து ஒரு முருகன்